ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோ சாக்கோ ட்ரஃபிள் தான் ஆர்டர் வந்திருந்தது. இது நியூ கஸ்டமர். இவங்க வந்து ஊட்டியிலேருந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய சிஸ்டரோட டாட்டரோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்காக எனக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா முன்னத்த நாளே ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே கொடுத்தங்காட்டி கேக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு எனக்கு இந்த மாதிரிலாம் வேணும்னு கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஷாப்லலாம் நான் அவங்க என்ன கேட்டிருந்தாங்களோ அந்த திங்ஸ் எல்லாம் நான் ஆர்டர் பண்ணி எனக்கு வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்னா பால்ஸ் கேட்டிருந்தாங்க, பட்டர்ஃப்ளை, அப்புறம் வந்து ஃபாண்டன்ட் ஒர்க்கில் ஃப்ராக் மாதிரி செய்யணும், பிரின்சஸ் அந்த ஒரு பேபி அனுப்பிச்சு அது அந்த மாதிரி பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இதில் ஒர்க் இருந்துச்சு. அதை எல்லாமே நான் செஞ்சு எனக்கு அதுக்கு ஒன் டேவே ஆயிடுச்சு நான் ஆர்டர் கொடுத்து என் கைக்கு சேரும் பொழுது. அதுக்கப்புறம் இதை அந்த ஃப்ராக்கில் வைக்கிறதுக்காக ஒயிட் கலர் ஃபாண்டன்ட்டில் குக்கீஸ் கட்டர் வச்சு நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி டாலில் தான் அந்த ஃப்ராக்குக்காக அந்த ஒயிட் கலர் ஃபாண்டன்ட்டை எடுத்து நான் ரெடி பண்ணி ஒட்ட வச்சுட்டு இருந்தேன். எனக்கு இது ஃபஸ்ட் டைம் செய்கிறங்காட்டி எனக்கு ஒரு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா இந்த ஆர்டர் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபாண்டன்ட் ஒர்க்கில் பேபிக்கு வைக்கிற மாதிரி வந்திருக்கு. இந்த பிரிண்ட் பேப்பர் இது நான் எடிபிள் தான். இது எப்படி இது வந்து கரெக்டாக நிற்குமான்னு ஒரு பயமாக இருந்தது. ஆனால் நின்றுச்சு. இந்த gold ball, silver ball, number 1 topper, crown, name வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி நான் வாங்கிக்கிட்டேன். பட்டர்ஃப்ளை எல்லாமே எல்லாம் வாங்கி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன். நான் முன்னத்து நாளே வந்து பார்த்திங்கன்னா க்ரம் கோட்டெல்லாம் கொடுத்து உள்ளே வச்சுட்டு next day main coat morning கொடுத்துட்டு கனாஷெல்லாம் ஊற்றி எல்லாம் கரெக்டாக தூக்கி நான் மேலே வச்சுட்டேன். இது எடுத்து வைக்கும் பொழுது தான் கொஞ்சம் சேலஞ்சிங்காக கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா வழுக்கிட்டு வந்துச்சு. கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சுட்டேன். ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாண்டன்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணணுன்னு தான் எனக்கு ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. அந்த பூவெல்லாம் செஞ்சு எல்லாம் கரெக்டாக ஒட்ட வச்சேன்னா எனக்கு இது ஃபைனலாக எல்லா ஒர்க்கும் முடிச்சு இப்படி பார்க்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கடைசியில் கஸ்டமர் வர வரைக்குமே நல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் செட் பண்ண டைம் கிடச்சிது. கூடயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிளாக் ஃபாரஸ்ட் சாக்கோ ட்ரஃபிலெல்லாம் கொஞ்சம் ஆர்டரும் இருந்தது. அதையும் நல்லா நான் சக்ஸஸாக பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிட்டேன். ஃபைனலாக இப்படி தான் இருந்துச்சு. இந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இதை ஃபுல் கேக்கை நான் பார்க்கும் பொழுது அப்போ தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி தான் ஃபைனலாக வந்திருந்தது. கடைசியில் கஸ்டமரும் கரெக்டாக வரும்போது எனக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணிட்டாங்க. நானும் டால் பாக்ஸில் தான் ஹேண்டில் பாக்ஸில் நான் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். அவங்களுடைய ஃபீட்பேக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்லேயே கால் பண்ணி எல்லாம் சொன்னாங்க. அவங்க அங்கே எடுத்த ஃபோட்டோஸும் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க.